Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Coimbatore Oppanakara streetல லொக்கேட் ஆயிருக்கிற S P P சில்க்குக்கு தாங்க வந்திருக்கோம். இதுக்கு ப்ரீவியஸ் வீடியோல நான் சொல்லியிருப்பேன், நம்ம S P P சில்க்ல ஆடி ஆஃபர் கோலாகலமா ஆரம்பிச்சாச்சுங்க. நியர்லி செவன்டி பர்சன்ட் வரைக்கும் உங்களுக்கு ஆஃபர் கொடுக்குறாங்க. வெறும் நைன்டி நைன்ல இருந்தே சாரீஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுது. சில்க் சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ல கொடுக்குறாங்க. பட் இன்னைக்கு நம்ம பார்க்க போற சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்ட் சில்க் சாரீஸ் தாங்க. செம்ம பிரிட்டியான கலெக்ஷன் அப்படின்னு சொல்லுவேன். பட் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நிஜமா ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ் தாங்க. ஸோ காட்டுறேன் பாருங்க. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் உங்களுக்கு த்ரீ டபுள் நைன் மட்டும்தான். பார்க்க அப்படியே பட்டு சாரி மாதிரியே இருக்கு இல்லையா? பட் வெறும் த்ரீ டபுள் நைனுக்கு இதெல்லாம் கொடுக்குறாங்க. பியூட்டிஃபுல்லான கலர்ஸ்ல, நல்ல வைப்ரண்டான கலர்ஸ்ல ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. அதுதான் நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கீங்க. அழகான எல்லோல பாத்தீங்கன்னா ரெட் காம்பி காம்பினேஷன்ல நல்ல ஒரு காப்பர் ஜரி போட்ட மாதிரி இந்த சாரி ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு பாத்தீங்களா. ஆஹ் கீழே பார்டர் பாத்தீங்கன்னா அதே சேம் கோல்டன் கலர் பார்டர் தான் கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்குங்க. எல்லோ வித் கிரீன் காம்போல கொடுத்துருக்காங்க. செம்மையா இருக்குங்க. எந்த சாரி எடுத்தீங்கனாலும் ஒரு இது பாருங்க, வெறும் டூ டபுள் நைன் மட்டும் தான். So two double nine, three double nine இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. அடுத்தது இந்த சாரி அழகான ஒரு பீட்ரூட் பிங்க் வித் உங்களுக்கு அழகான ஒரு ராமர் கிரீன்ல அட்டகாசமான சாரி, வெறும் த்ரீ டபுள் நைன் மட்டும்தான். ஸோ இன்னைக்கு பார்க்குற எல்லாமே உங்களுக்கு two double nine, three double நைனுக்கு மட்டும் தாங்க நான் காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ இதெல்லாமே பாஸ்கெட்ல இருக்கிற சாரீஸ் தான். ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்களேன், சான்ஸே இல்லைங்க. நல்ல ஒரு நான் சொன்ன மாதிரி ஒரு மெஜந்தா பிங்க் வித் ப்ளூ காம்போல நல்ல கிராண்டான பல்லு, செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கு. ஸோ அப்படியே பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம். அவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ் இங்கே பாருங்களேன், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு. நல்ல ஒரு மேங்கோ பேட்டர்ன் போட்ட மாதிரி சாரி. அடுத்தது இந்த ஒரு பீகாக் ப்ளூ வித் உங்களுக்கு அழகான கோல்டன் சாரி. இது வந்து சிக்ஸ் ஃபிஃப்டீன் வருதுங்க. செம்மையா இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாக உங்களுக்கு புட்டாஸ் ப்ளஸ் அங்கங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஜரி ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க, ஃப்ளாரல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்லா கிராண்டான பல்லு கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன் அப்படின்னு தான் சொல்லணும். பார்டர்லெஸ் சாரி, பட் ரொம்ப கிராண்டான சாரி. அடுத்தது இந்த சாரிங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பீகாக் ப்ளூல இன்னும் கொஞ்சம் பிரைட்டான ஒரு பீகாக் ப்ளூல த்ரீ டபுள் நைனுக்கான கலெக்ஷன் தான். ஸோ இது பார்த்தீங்கன்னா அழகான ப்ளூ வித் நேவி ப்ளூ, சான்ஸே இல்லைங்க. நல்ல ஒரு ஒரு ட்ரெடிஷ்னல் கலர் காம்போ அப்படின்னு சொல்லலாம். அழகா இருக்குங்க. செம்ம பியூட்டிஃபுல், செம்ம கிராண்ட். நிஜமா சொல்றேன், பட்டு சாரி தோத்துரும். இன்கேஸ் நீங்க வந்து பட்டு சாரி ரொம்ப ஹெவியா இருக்கு, எனக்கு அது வேர் பண்ண பிடிக்கல, நம்ம ஒரு ஃபங்க்ஷன் போகும்போது அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த சாரியை நீங்க வேர் பண்ணலாம். இது வந்து ஒரு டிஃப்ரெண்டான கலர் காம்போ, த்ரீ டபுள் நைனுக்கு அழகான ஒரு பிங்க் வித் உங்களுக்கு மரூன் காம்போல காட்டிட்டு இருக்கேன். இதுவும் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. பாடி ஃபுல்லாவே உங்களுக்கு அந்த ஜரி பேட்டர்ன் இருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்குங்க. நிஜமா நீங்க இப்ப இனிமே வரப்போற நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் வரும், கொலு வரும், அப்புறம் வரலட்சுமி நோம்பு வரும். இந்த மாதிரி நிறைய இதுக்கு நம்ம வந்து சாரி இல்ல பிளவுஸ் எல்லாம் வச்சு கொடுப்போம் இல்லையா? அதுக்கெல்லாம் நீங்க இப்பவே ஆடி ஆஃபர்லயே வாங்கிடுங்க. ஏன்னா இங்க வந்து பிளவுஸ் கலெக்ஷன்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்ல கொடுக்குறாங்க. சாரியே நான் சொன்ன மாதிரி வெறும் நைன்டி நைன் ருபீஸ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அது மட்டும் இல்லாம இந்த சாரி எல்லாம் பாருங்களேன், வெறும் டூ டபுள் நைனுக்கு எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்களேன். நல்ல ஒரு fluorescent green with dark green காம்போல இப்ப நான் காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ இதெல்லாம் நிஜமா சொல்றேன், இந்த சாரீலாம் வந்து எல்லாருக்குமே கண்டிப்பா ரொம்ப பிடிக்கும். முக்கியமா இதெல்லாமே வந்து ரொம்ப மொட மொடன்னு அப்படியே கட்ட முடியாத அளவுக்கு ரொம்ப ஹார்டாலாம் இல்லைங்க, ரொம்ப சாஃப்டா சூப்பரா இருக்கு.
ஸோ வேர் பண்ணவும் உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு சாரீ தான் இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கேன். தாராளமாக இந்த ப்ரைஸ்க்கு இது அஃபோர்டபுளான ப்ரைஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. அடுத்தது இந்த சாரீ அழகான ஒரு copper sulphate blue with maroon காம்போல double side border சூப்பராக இருக்குது பாருங்களேன். இது வந்து ப்ளூ வித் மரூன், ஆமாம் மரூன் பல்லு தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ சாரீ அப்படியே பார்த்தா பார்க்கலாம், அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இனி வரது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்பிபியோட ஆடி ஆஃபர் தான் போட போகிறேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி என்னோட இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டா பேஜில் நான் இதோட ஷார்ட்ஸ் எல்லாமே, ஷார்ட்ஸ் ரீல்ஸ் எல்லாமே போடுவேன். ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நிறைய இங்கே இருக்கிற அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். அடுத்தது நீங்கள் பார்க்குறது பியூட்டிஃபுல்லான ஒரு இங்க் ப்ளூவில் உங்களுக்கு காப்பர் ஜரி போட்ட மாதிரி ஒரு சாரீ. அண்ட் பல்லு பார்த்தீங்கன்னா கிராண்டாக கொடுத்துருக்காங்க டசில்ஸோட, சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நல்லா பிரைட் காம்பினேஷன் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம எஸ்பிபி சில்க் வந்துருங்க. அப்படியே அள்ளிட்டு போயிடுங்க. ஆடி ஆஃபர் செவன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் போட்டிருக்காங்க. எந்த கடையிலையும் இல்லாத ஒரு ஆஃபர் பாருங்க. இந்த சாரீ ரொம்ப அழகாக இருக்குங்க. Six twelve rupees. So நல்லா டார்க் மரூன் வித் க்ரீன் காம்போல காமிச்சிருக்கேன். செம்ம அழகாக இருக்குங்க. கலர் காம்பினேஷனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இன்னைக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக நம்ம எஸ்பிபி சில்க் வந்து விசிட் பண்ணுங்க. அப்படியே அள்ளிட்டு போங்க. எல்லா செக்ஷன்லையுமே உங்களுக்கு ஆஃபர் இருக்குங்க. ஸோ இன்னைக்கு பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு கொண்டு கொண்டு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye bye.